சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த டிசம்பர் 30க்குள்ள என்ன நடக்கும்? சிம்மராசிக்காரர்களுக்கு ரொம்ப சூப்பரான நேரங்க இது. ரொம்ப சூப்பரான நேரம்னா எல்லா கிரகங்களும் 5ஆம் இடத்துக்கு போறாங்க. ஆனா சம்பந்தமே இல்லாம டிசம்பர் 21ஆம் தேதிக்கு அப்புறம் போறாங்க. டிசம்பர் 21ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்க போய் அது 2026 ஜனவரி பலன்கள்ல தான் ராம்ஜி சார் பேச போறாரு. ஆமா, கண்டிப்பா நம்ம ஸ்பிரிச்சுவல் டாக்ஸ் தான் போடுவோம், கண்டிப்பா பாருங்க. 2026 ஜனவரி பலன் உங்களோடது தான். பிறக்கின்ற நியூ இயர் உங்களை நினைச்சுக்கிட்டே தான் பிறக்க போகுது. சார் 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 இப்போ நடக்கிறத பேசுங்க சார். இப்போ நடக்கிறது என்னன்னா, ராசிநாதன் சூரியன், சுக்கிரன், புதன், ரெண்டு கூடிய புதன் எல்லாருமே சேர்ந்து எங்க உட்காந்துருக்காங்க? உங்களுக்கு 4ஆம் இடமாகப்பட்ட பாதகாதிபதி வீட்டில் உட்காந்துருக்காங்க. ராம வீட்டு கோழி சோமு வீட்டில் முட்டையிட்டதாம், அந்த மாதிரி தான். சம்பந்தமே இல்லாமல் இவன் போய் அவன் வீட்டில் போய் உட்காந்துருக்கான். இப்போ இது என்ன பிரச்சனைனா, இவன் இந்த ஆள் செவ்வாய் வீட்டில் இருந்து எவனும் உருப்பட போறதும் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, இவங்கெல்லாம் பேசிக்கலி குட் பாய்ஸ். சூரியன் வந்து பெரிய புகழை தரக்கூடியவர், ரெண்டக்கூடிய புதன் வந்து நிறைய பணத்தை கொடுக்கக்கூடியவர், மூணு கூடிய சுக்கிரன் தொழிலை கொடுக்கக்கூடியவர். இவங்க எல்லாருமே சேர்ந்து 4ஆம் இடத்துல செவ்வாய்ங்கிற ஒரு பேட் பாய், அவன் வந்து உங்களுக்கு வந்து பாதகாதிபதி, அவன் கூட போய் சேர்ந்து இந்த எப்படின்னா, இந்த லியோ படத்துல ஒரு டைலாக் வரும், இங்க பாருமா ஒரு விஷயம், என் கூட சேர்ந்து தான் உன் புருஷன் கெட்டு போயிட்டான்னு நினச்சிக்காதம்மா, அவங்க கூட சேர்ந்தாம்மா நாங்கெல்லாம் கெட்டு போயிட்டோம்.